கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து சுமூகமாக முடிக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கப்ப ரியாவும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்துக்கிட்டு மீனாட்சியோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து வர வச்சிடறாங்க போல இருக்குது. ரியா வரட்டும், வந்தோன்னே ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கேள்வி மேலே கேள்வி கேட்கலாம், நம்ம நாடகம் போட்டு ஏதோ ஒன்று செய்யலான்னு பார்த்தா, தீபா நீ இதை எல்லாத்தையும் முறியடிச்சியா, அதுக்கு தான் வந்து மீனாட்சியோட அப்பா அம்மாவும் வர வச்சோம், இப்போ நீ என்ன செய்வ, எங்கள் வாயை அடைக்கலாம், அவங்க வாயை அடைக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா கேங் அப்பன்னு பார்த்து அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. மீனாட்சியோட அப்பா அம்மா இது மாதிரி நாங்களாம் கேள்விப்பட்டோமே உண்மையா அப்படின்னு சொல்லும்போது ரியா வந்து கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம், அப்போ தான் வந்து யதார்த்தமாக நடந்த மாதிரி இருக்கும், இல்லாட்டி நம்ம சொல்லி தான் வந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் உண்மையெல்லாம் தெரிஞ்சிரும்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை வந்து மைதிலி வந்து தூரத்துலேருந்து மைண்ட் வாய்ஸ் வந்து கேட்டாங்க போல இருக்குது. மீனாட்சி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல, என்னப்பா நானும் ஆனந்தும் நிம்மதியாக சந்தோஷமாக தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் தான் தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து இல்லைம்மா எல்லாரும் சொன்னாங்க, அதனால தான் நாங்களும் கேட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் ரொம்ப நெருங்கினவங்க சொன்னதாக இருக்குது, இத்தனை நாள் எதுவும் சொல்லி இப்போ தானே மாப்பிள்ளையை பற்றி என்னமோ சொல்கிறாங்க, அதனால தான் என்ன ஏதுன்னு கேட்டு போலாம் தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அபிராமி அம்மாவுக்கு என்ன சொல்கிறேன்னே தெரிலங்கிற மாதிரி அமைதியாக இருக்காங்க. மீனாட்சி வந்து இந்த வீட்டு மருமகளாக நடந்துக்கிறா, எல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் இப்போ ஆனந்த் ரியா யாரும் வந்து பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது, அத்தை அது எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யா வந்து ஒரு 4 அடி ஃப்ரண்ட்டில் நிற்கிறாங்க, ரியா வந்து ஒரு 8 அடி பேக்கில் வந்து நிற்கிறாங்க. ரியாக்கே தெரியாமல் அவங்க முதுகு பக்கம் போய் வந்து வாயை பொத்தி அப்படியே ரூம்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல நீ போய் வந்து துணியை தான் எடுத்துருவா, நான் அது வரைக்கும் வாயை கெட்டியமாக பிடிச்சிக்கிறேன்னு சொல்லி மைதிலி சொன்னனால தீபா வந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. அப்படியே ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல கையும் கட்டி போட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து இவளை கொஞ்சம் நேரத்துக்கு வந்து பேச வைக்காமல் அமைதியாக இருக்கணும், இவங்க எல்லாம் திட்டம் போட்டு தான் மீனாட்சி அக்காவோட அப்பா அம்மா வந்து வருத்தப்படணும்னு சொல்லிட்டு தான் இவங்க இவ்வளோ கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மைதிலி. அப்பான்னு பார்த்து என்ன உங்களுக்கு சந்தேகம் போல், உங்கள் மாப்பிள்ளைக்கே நான் ஃபோன் கால் வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆனந்துக்கு வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி அப்பா அம்மா வந்திருக்காங்க, அவங்க வந்து சந்தேகப்படுறாங்க, நம்ம ரெண்டு பேரும் எப்படி இருக்கோம் நீங்களே உங்கள் வாயால் சொல்லுங்கன்னொன்னே அபிராமி அம்மாவுக்கு ஒன்றுமே புரியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அவங்க மாமா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, அக்கம் பக்கம்லாம் ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பான், அதெல்லாம் கேட்டுகிட்டு இருக்காதீங்க, நாங்கள் நல்லா இருக்கோம் அவ்வளோதான், உங்களுக்கு அது போதாதா, ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நான் தப்பாக நினச்சி வந்தது மன்னிச்சிருங்கன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சாப்பிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு நம்ம அபிராமி அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், சந்தேகப்பட்டு வந்திருக்காங்க, இவங்களுக்கு என்ன வந்து மரியாதை, அப்பா இது என் வீடுப்பா, இது என் குடும்பம், பார்த்து பேசுப்பா அப்படிங்கிறாங்க அந்த இடத்துல.
சரிம்மா சரிம்மா, எனக்கு ரொம்ப மனசும் வயிறும் நிறைஞ்சிருச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும்? என் பொண்ணு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கா, எங்களுக்கு வயிற்றுல வந்து ஒரு வகையான கவலையோடு வந்துக்கிட்டு இருந்தோம், இப்போ தான் அது எல்லாம் போச்சு. இந்த வீட்டோட மருமகனை, அதுவும் மூத்த மருமகனை ஒரு அங்கீகாரம் இருக்கிறப்ப இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கேஷுவலாக வந்து கிளம்புறாங்க. கிளம்புனோன்னு வந்து கையத்தையும் அவுத்து விட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரியாவோட கயிறை. ஒன்று அவங்க வந்து யோசிச்சிட்டாங்க, என்னடி பண்ணி வச்சுருக்க, ஏன்டி இது மாதிரிலாம் பண்ண அப்படின்னு சொல்லும்போது, நீ தானே மீனாட்சியோட அப்பா அம்மாக்கெலாம் ஃபோன் அடித்து அடுத்த நாடகத்தை போடலான்னு பார்த்தீங்க, பிச்சு போடுவோம் பிச்சு அப்படின்னு தீபாவும் மைத்திலியும் மாஸ் பண்ணுறாங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மைதிலியும் தீபாவும் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ரூம்லேருந்து வெளில வந்துட்டாங்க. ஒரு பக்கம் ரியா வராங்க. டேய் என்னங்க எங்கடி போனேன், நீ தானடி எல்லா திட்டம் போட்ட, கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றா கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. நீங்கள் வேறு, நான் போன நிலமையெல்லாம் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, மைதிலியும் தீபாவும் எனக்கு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கை கால்லாம் கட்டி போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இதெல்லாம் வேறு நடந்துச்சா, நம்ம திட்டத்தை எப்படி தான் இவங்க ஸ்மெல் பண்ணுறாங்கன்னு தெரியவே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து ஆனந்த் வந்து வந்துடுறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, என்கிட்ட போட்டி போட்டு எத்தனை வாட்டி நீ தோற்று போயிருக்க தெரியுமா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள 1000 இருக்கும், நம்ம மூணாவது மனுஷி இப்போ இருந்தால் நல்லா இருக்காது. அக்கா இருங்கக்கா, இவர் என்கிட்ட ஹஸ்பண்டாகவும் நடந்துக்கல, இதில் என்ன இருக்குது முறை, இவர் அசிங்கப்படுறப்ப நீங்கள் இருந்தால் ஒரு தப்பும் இல்லை. என்னடா ஆனந்து திருப்பி வந்து நான் சகஜமான முறையில் பேசிட்டேங்கிறனால உன் மனசுக்குள்ளே தேவையில்லாத ஆசை எண்ணங்கள்லாம் வளர்த்துக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன், நீ எனக்கு என்றைக்குமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. ஏய் உன்கிட்ட எதை பேச்சு, நீ சொல்ல சொன்ன நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான் நம்ம ரெண்டு பேருக்குள்ளே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே நம்ம மீனாட்சி வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, ஏய் ரியாவை பற்றி தேவையெல்லாம் பேசுகிறதெல்லாம் வச்சுக்காத, ஓ ரியாவை பற்றி உனக்கு தெரியாதுல்ல, 2-3 விஷயம்லாம் சொல்கிறேன், அபிராமி அம்மாவை கீழே பிடிச்சி தள்ளி விட்டாங்க தெரியுமா, தீபா மட்டும் பிடிக்கலனா பெரிய பிரச்சனையாக இருக்கும், ஏய் சும்மா கதை சொல்லாத, இது உண்மையாக இல்லையான்னு ரியா கிட்ட நீயே கேளு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னா உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அப்படியே வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க ரியா ரூம்குள்ளே. நீ எங்கள் அம்மாவை பிடிச்சி தள்ளி விட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஐயோ நிச்சயம் வந்து மைதிலி மீனாட்சி இவங்க தான் ஏதாவது போட்டு விட்ருக்கணும், இப்போ என்ன பண்ணலாம், நான் ஒன்றும் தள்ளி இல்லை, உங்கள் அம்மா வந்து ஸ்லிப்பாக கீழே விழுவ போனாங்க, நான் தான் பிடிச்சேன், ஆனால் தீபா வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டானா, நான் தள்ளி விட்டதாக நினச்சி தான் அவன் புரிஞ்சுக்கிட்டு என் கன்னத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அரைஞ்சா, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் என்னப்பா பண்ணேங்கிற மாதிரி யதார்த்தமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்து. நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா, நான் இப்போயே தீபா கிட்ட வந்து இதெல்லாம் பற்றி கேட்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது தீபா கிட்ட இதெல்லாம் கேட்குறியா, இப்போதைக்கு நம்மளோட டார்கெட் என்ன, கார்த்தியை வேலையை விட்டு தூக்கணும், நம்மளும் எதோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் அருணே வந்து இது எல்லாத்தையும் வந்து தடுக்கிறாப்புல, நியாயமான காரியமாக இருந்தால் மட்டும்தான் அருண் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது தீவிரமாக அதை யோசிப்போம், இன்னும் கைவசம் நமக்கு 28 நாள் தான் இருக்குது, 2 நாள் எப்படியோ ஓடி போச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம் ஆமாம், இந்த 28 நாளில் நம்ம எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்தும் ரியாவும்.
கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம அபிராமி என் மருமக என் குடும்பம் தான் முக்கியம்னு நினச்சிக்கிட்டு இருக்க, அவளோட வாழ்க்கையை நீங்கள் தான் சரி செஞ்சு தரணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனசு நிறையா ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. என் மனசில் இருக்கிற சந்தோஷமும் நிம்மதியும் என் மருமகள்கிட்டையும் இருக்கணும். ஆனந்த் எப்படி இருந்தாலும் மனசு மாறணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும். சொத்து சொத்துன்னு வந்து ரியாவை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் கேட்குறான். இல்லாட்டி அம்மா சொன்னால் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும்னு மீனாட்சிலேருந்து எல்லாரும் வந்து திங்க் பண்ணுவாங்க. தயவு செஞ்சுப்பா நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற மாதிரி சாமிகிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. தீபா வந்து கார்த்தி பக்கத்தில் வந்து பெட்ரூமில் வந்து உட்காடுறாங்க. அப்பன்னு பார்த்து, என்னங்க என்ன பிரச்சனை இல்லையா? நீங்கள் தூங்கும்போது நேற்று நிம்மதியாக தூங்குனீங்களா? ஆ நல்லாவே தூங்கினேன். எப்படி தூங்குனீங்க? நான் உங்கள் காலை வந்து பிடிச்சி விட்டேன். இன்றைக்கி அதே மாதிரி தான் பிடிச்சி விட போகிறேன். நீங்கள் எவ்வளோ நல்லா அசந்து டயர்டில் வந்து தூங்குனீங்க தெரியுமா? உடம்பு கை கால்லாம் அவ்வளோ வலிச்சிருக்கு போல இருக்குங்க. நான் தான் உங்கள் காலை வந்து பிடிச்சி விடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அவ்வளோதான் சொல்லுவேன். அப்போனா எனக்கு உரிமை இல்லை. அது சரி போங்க, உங்கள் கிட்ட உரிமை இல்லாத விஷயத்தில் நான் எதுக்கு இது மாதிரிலாம் பேசணுங்கிற மாதிரி எனக்கு என்னென்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க சும்மானு இருக்க மாட்டீங்களா? உரிமைங்கிறது வேறு, கடமைங்கிறது வேறு, சரிங்களா? நீங்கள் தான் ஏதாவது வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணாதீங்க. ஆமாம் சார், இந்த தீபா பேசுனா பிரச்சனையாக தான் இருக்கும். ஏங்க எனக்கு பிடிக்காத விஷயத்த நான் தூங்கும்போது செஞ்சுருக்கீங்க, அதை எப்படிங்க நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன்? அப்போ தான் எனக்கு தான் உரிமை இல்லையேன்ட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக பார்க்குறாங்க. உடனே கார்த்தி எழுந்திரிச்சு அப்படியே தீபா கையை வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சோன்னே வந்து அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு ஒரு 10-15 செகண்ட் வந்து அப்படியே நிற்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. இப்போ போதுங்களா, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, ஓகே தானே அப்படின்னு சொன்னோன்னே தீபாவும் கார்த்தியும் க்யூட்டாக ஒருத்தர் ஒருத்தர் சிரிச்சுட்டு தீபா மட்டும் வெக்கப்பட்டுட்டு அப்படியே அந்த ரூமை விட்டு வெளியில் போகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து அல்டிமேட் மாஸாக ரொமான்ஸ் சீன் வந்து நிறைய பேர் கேட்டதுனால இந்த சீன் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.